அஞ்சு கிலோ திங்கவா?
போட்ட வாங்க.
சோறு இருக்கு, சாப்பிடல, காலைல சாப்பிட்டதோட சரி.
ஏன்
ஆமா
இவ்வளோ நேரம் சாப்பிட கிடைக்கும் எல்லாரும்? போதும் பக்கம் மீன் எப்படின்னா காணும்.
போதும், கண்ணாதா பெருசு தானே போதும்.
நீ எங்கன வச்சு சமைச்சாலும் காணாமல் போயிரும்ண்ணே.
அதுதானே
இனி ஃப்ரெஷ்ஷான மீனை வெட்டி அப்படியே பொரித்து அப்படியே திங்க போகிறோம். வாங்க வெட்டி வச்சுட்டு போட்டு ரன்னிங்லேருந்து வரும்போதே வெட்டிட்டாங்க மீனை. ஆ அடுப்பு கரையை வச்சு பண்ண மாதிரியா இங்கே வச்சு பண்ண மாதிரியா?
அடுப்பு அதான் கரையை தான் வச்சுட்டு ஆடிக்கிட்டே இருக்குமே.
கரையை வச்சு பண்ணிடு. ஆ கரையை வச்சு பண்ணிடுவோம்.
அந்த கரையை தான் கொண்டு போய்
போட்டில் வந்த மீனை அங்கே வந்து ஏலம் போட்டுட்ருக்காங்க. பாறையை தான் ஏலம் போட்டுட்ருக்காங்க. ஏலம் போட்டு வியாபாரி யார் விலை அதிகமாக கேட்காங்களோ அவங்களுக்கு வந்து விற்றுருவோம். ஏற்கனவே ஒரு டப்பாவில் மீன் இருக்குது, அது காணாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பாறையை வந்து மஞ்சள் பாறை இருக்குல்ல, அந்த மஞ்சள் பாறையை வந்து வெள்ளையனை வெட்டிகிட்டு இருக்கு. வந்து மீனை அலசி அப்படியே ஒயரை கொண்டு போகிறாங்க. துண்டு துண்டாக போட்டாச்சு.
எடுத்தீங்களா?
ம் வரும்போது இல்லை மீனேச்சும் அவிச்சிருக்கலாம்ல.
அங்கே அக்கினியே தேய்க்க முடியாது. இங்கிட்டு இங்கிட்டு தான் கிடக்காங்க, எல்லாத்துலையும் படுத்தாங்க. விடிய விடிய நைட்டு பூரா முடிச்சுக்கிட்டே கிடந்திருக்கு.
போட்டு அந்த கத்தி எங்கண்ணா? வளைஞ்ச கத்தி அதான் நல்லா வெட்டுது.
கத்தி இது கத்தி எடுக்க சொல்ல தான் இதை எடுத்து வந்து வந்துருக்குது.
ம்
ஆமா போட்டுக்கு
ஓ மாடி
அதில் தான் இன்னைக்கு ரெண்டு பாறை எடுத்துகிட்டு போகணும் குழம்புக்கு.
அது பெருசு கிடக்காக்கும். எவ்வளோ பாறை இருக்குன்னு பார்த்தீங்களா?
இதையும் வெட்டு சேர்த்து
எல்லாமே இது வந்து கள்ளப்பாறை அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இதை உள்ளே இருந்தால் சட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தால் அடுப்பு எல்லாத்தையும் கூடையில் வச்சுன்னா அலசுண்ணா கூடை எடுண்ணா.
எடுத்துக்கிட்டேன்.
சோறு பொங்குனீங்களா இல்லை கஞ்சி கொண்டு போனீங்களா? பொங்குனீங்களா?
இதே கொண்டு வைக்கிறீங்க எல்லாருக்கும்.
அடுப்பை தூக்கியாச்சு. எப்படின்னா காணும் இந்த மீன்?
நானு
ஜாஸ்தியாக இருக்கு. நீ எப்படி கா என்ன இவ்வளோ மீன் இருக்கா? எவ்வளோ தான் நாங்கள் இதில் பொறிச்சாலுமே காணாது எங்களுக்கு. எல்லாரும் சரியான பசியில் இருக்காங்க.
மசாலா பொடியெலாம் வந்துடுச்சு.
அப்படியே கொப்பையில தட்டிதா.
என்ன பாக்கெட் என்ன பாக்கெட்? அவ்வளோ. நாங்கள் ஒரு அனசலை வச்சு மீனை வந்து பொறிக்க போகிறோம். அங்கே வந்து மீன் விற்றுட்ருப்பாங்க. நம்ம வந்து மீனை பொறித்து அடி சாட்டுறோம். ஆ அதில் வச்சிட வேண்டியதானண்ணா? இல்லைண்ணா வரமாட்டேங்கண்ணா, கேஸ் இருக்கே, வரமாட்டேங்குது.
நம்ம கத்தி எடுத்துட்டு விட்டா
இந்த இந்த இது குத்த தானே செய்கிறேன்.
மீன் நல்லா மாட்டினா
இந்த குத்தால தடவி எப்படி வச்சுட்டான் பாருங்க. ஆ இப்போ தான் சவுண்டே கேக்கு. கீழே வெடிவுதா? இப்போ ஒரு வீட்டை தொ திறந்துட்டு மாட்டுங்க, மேலே தூக்கிடு. எப்பா இந்த அடுப்போட ரொம்ப கஷ்டப்படுறோம். கடல் மேலே வச்சு எல்லாமே கஷ்டம்.
மாட்டியா லைன்
ஆ மேலே வருதுல்ல,
கீழே தான் போகுது.
நான் ஃபுல்லாக கீழே நல்லா திறக்கணும். அடுப்பை பற்ற வச்சாச்சு.
அந்த அடுப்பு தான் நான் கணக்கு.
அதுதான் வைக்க இடம் இல்லைல்ல,
காற்று அணைக்க இல்லைண்ணே.
காத்தானத்தை என்ன செய்ய சொல்றாரு?
இப்படி வச்சா என்ன செய்வாங்க?
ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்படி வாரத்தில்
அங்கே இன்னும் மீனை இன்னும் வியாபாரம் விலை முடியலை, இன்ன வரைக்கும் விலை ஓடிக்கிட்டே தான் இருக்குது.
போட்டுட்டு வைக்க வேண்டியதுதானே.
இல்லை நம்ம வீட்டில் நம்ம வீட்லேயும் இடைஞ்சலாக இருக்குல்ல என்ன
கீழே உள்ள அந்த கல் அடிக்குது, சட்டியில உள்ளது உடையுது.
உடையுதா?
இந்த மாதிரி இந்த மாதிரி
கீழே வைக்க
ஆமாம், தீ பிடிச்சி கீழே எரியுது. எண்ணெயை ஊற்றி விடு, காஞ்சிரும்.
கடையில் போய் வாங்கிட்டு வா. ஓடு
ஊற்றிடு, எல்லாம் எண்ணெய் ஊற்றிடு. எண்ணெய் அரை லிட்டர் அப்படியே ஊற்றியாச்சு. இன்னும் சூடாகலை.
தெனா இருக்குமாப்பா.
கார்ன்ஃப்ளவர் மாவையும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம்.
இதுக்குள்ள போட்டு தான் வேண்டியதானே.
ஆமாம்
சட்டி விட்டுறாதா இரு.
பரோட்டா இல்லையா? பரோட்டா போடுறதுக்கு
நிறையா விடணும் கொஞ்சம் பட்டா தானே
போடு, எவ்வளோ நாளும் போடலாம். ஆ ம் போதும் போதும்.
பறக்குது பாரு இல்லைண்ணே.
பறக்குன்றா. நான் என்னடா செய்ய?
இந்த மாவுல அந்த இது முழுசு முழுசா பொரிக்கணும். வரைய
மைதாவையும் முட்டையும் மட்டும் நான் அந்த கேஎஃப்சி சிக்கனுக்காண்டி வச்சுருந்தேன். கேஎஃப்சி சிக்கன் வரும்ல, அதே மாதிரி மீனை பொரிச்சு எடுத்துடலாம்.
இந்த டப்பா போட்டுக்குதானே.
ஆமாம், அரிசி போடுறதுக்கு.
இந்த நாலு நாள் வச்சிருப்பான், அஞ்சு நாள் முட்டை உடச்சு விட்டுருவான்.
அப்பலே சொல்லு.
அவ்வளோதான், எடுத்து போடுங்க மீனை. அவ்வளோதான், எந்திருக்கும் மீன்.
வேலைகளை பெருசாக வேண்டாம்.
ம்
வெட்டையெல்லாம் வெட்டாம போடுக்காங்க ஐயா.
அதெல்லாம் வெட்ட நேரம் இல்லை.
வெள்ளையெல்லாம் வெட்டி வச்சிருப்பானே, இப்போதான் தெரியுது.
ஒரு சட்டி நிறைஞ்சிட்டு கவினுக்கெலாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க.
அந்த ஓரத்துலேயே போகும்.
விரட்டுறதுக்கே பிச்சுக்கிட்டு வந்துருச்சு.
அவ்வளோதான், பெரட்டி விட்டாச்சு.
மீன் கண்ணில் போகட்டால காணும்,
இல்லை
இப்படி சொல்லி சொல்லியே முடிச்சு விட்டுட்டீங்களே.
கோபத்தால காணும். ஐயோ, காலையில பச்சை அப்படி ரத்தம் ஓடுது பொறிச்சு வச்சிருக்கான்.
சரி, தின்றுக்க மாட்டானே.
பொரிச்சிட்டீங்களாக்கும்?
ஆமாம்,
காலைல என்ன மீன் இருந்துச்சு?
நேற்றுல வெங்கடா.
ஓ, அதை கொண்டு போனீங்களாக்கும்?
ஓரளவுங்கள நல்லா வந்துட்டு.
மீன் நல்லா வெந்துட்டுங்க. நம்ம மீன் அப்படியே எடுத்துருவோம் ஒன்று ஒன்றா.
ஒன்று நாடு ஒன்று நாடு என்ன வரும்?
இந்த வர வர இன்னும் கண்ணுக்கரணி கிடச்சி அது வேணும்.
கண்ணு கண்ணியோட அந்த இடிக்குமே ஒன்று வச்சிருக்கேன்.
ம்
அந்த அவ்வளோ இடிக்குமதி அதை வாங்கி வச்சு போட்டுக்காத. மீன் பொரிக்கிறது விரட்டி போட ஈஸியாக இருக்கும். கருவணை மட்டும்
ம் எவ்வளோ மீனை பொரிச்சாலும் காணாது.
காசு போனால் கூட தேவையில்லை.
அதே தான். ம்
சும்மா கூட
இன்னொன்று சரி, ரெண்டு மட்டும்
சரி, அது எடுத்துரு.
எடுத்துருவோம். அப்போ எல்லாமே வந்துடுச்சு. மீன் அப்படியே போட்டுருவோம்ல.
ஒன்றே போட்டுருவோமா?
ம் போட்டு விடுவோம். ஒவ்வொரு ரவுண்டாக மாற்றி மாற்றி பொரிச்சிக்கிட்டே இருக்கும். அங்கே எல்லாருமே மீனை இறக்க போயிட்டாங்க. நாங்கள் வந்து மீனை பொரிச்சிட்ருக்கோங்கண்ணா.
ஆ உப்பு போட்டுச்சாண்டி தெரியும். மீன் எல்லாத்தையும் கூடையில் எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே மீன் பொரியல் ஓடிட்டுருக்கு.
ஐயோ, இது வேறையா? வேலை வேலை வாங்கி கூட குறையா இல்லை.
என்னது
இன்னொரு கயிறு எடுத்து அது கட்டி.
கூடையை மாற்றி மாற்றி விட்டு தூக்கிட்டு போகிறாங்க. கொண்டு வந்து
வச்சுட்டு வரோம்.
இங்கே எடையை போட்டுருவோம். எடையை போட்டுட்டு அவங்க ஐஸில் அடித்து கொண்டு போயிடுவாங்க.
ஏறி வரா.
ஆமா ஆமா, அதான் எடுத்துட்டு இருக்கேன், இடம் போட்டு. பத்தாதியா?
ஆ ஆ சரி.
ம் போடு.
எனக்கு மூணு நாலு பாசு ரெண்டு கிலோ
ஏன் கீழே போட்டேன்?
அதை எடுத்து சொல்லுங்க.
மேலே போட்டுக்கலாம்.
வரேன் அஜய். அந்த
அவங்க மேலே கழிக்க சொல்லுவாங்க.
ஒரு ஒரு பாஸ் ஏறும், ரொம்பலாம் வந்து ஏறாது. ஆ அது எடுக்கும் போதே அப்படி எடுக்க சொல்லுங்க. இந்த இருந்தா இந்த சைஸை மட்டும் கொஞ்சம் தனியாக இருக்க சொல்லுங்க. ஆ தனியாக இருக்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
மட்டும் இங்கே விட்டுட்டு எல்லோரும் மீன் இறக்கிட்டு இருக்காங்கங்க. மீன் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. வாசம் சூப்பராக இருக்குது. உடனே பிடிச்ச மீனை அப்படி கடற்கரை ஓரத்துலேயே கடற்கரையில் இருந்தால் இருக்குது. போட்டில் மீன் இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே உட்காந்து சமைச்சிட்ருக்கோம். சமைச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். சூப்பராக இருக்கும்ல. ரவுண்டு எடுத்து வச்சோம்ல, அந்த ரவுண்டில் மீனை பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு. இவ்வளோதான் மிச்சம். அதான் நான் சொன்னோம்ல, இந்த இடத்துல எவ்வளோ மீனை பொரிச்சாலும் காணாது. ஆமாம், ஏன்டா யாருனாலும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்றவங்கள்ட்ட நம்ம வேண்டாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்மளும் சொல்ல முடியாது. ஏம்மா அடிக்கு அப்படியே கொண்டு ஒன்றா நம்ம எடுத்துருவோம். ஒரே ஆள் தான் வீடியோ எடுக்கணும். தீ முதல் நல்லா பிடிச்சிச்சு. இப்போ வர வர தீயே பிடிக்க மாட்டேங்குது. கடுப்பாக இருக்குது. மெதுவாக தான் பிடிக்குது.
மதியத்து காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. காலையில் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் சாப்பிடவே இல்லை. நம்ம ஒரே ஒரு மீன் மட்டும் எடுத்து டேஸ்ட் பார்த்துருவோண்ணே. இது வந்து எந்த மீன் பார்த்தீங்கன்னா தோல் கிளாத்தி மீன். இது அதை தான் எடுத்திருக்கேன். இன்னும் சூடு ஆறலை, சுட சுட தான் இருக்குது. ம் சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்க சாதா. இந்த தோல் கிளாத்தி மீன் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன பண்ணுறா நீங்கள் சுட சுட திங்கணும். இப்போ பொரிக்கணும்ல, பொரித்து எடுத்து சாப்பிடணும். அதான் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. நாங்கள் வந்து மீன் எல்லாத்தையும் இறக்கி கொடுக்கணும். அதுக்காக எல்லோரும் ஸ்பீடாக இறக்கிட்டு இருக்காங்க. முள் மட்டும் பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குங்க, சரியான சைஸ் முள். தூக்கி திறங்க, மூடி திறந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
பறந்துருமா இது?
ஏன் அது மேலே வைங்க, அப்படி
எனக்கு தலையே பிடிக்காது.
தலையே பிடிக்காதுன்னு தீ பிடிக்க மாட்டேங்கணுன்னா நாங்கள் அனசலுக்கு கொண்டு வந்துட்டோம். தூக்கிக்கிட்டே வந்தாச்சு பாருங்க அடுப்பை. அதில் ஒழுங்காகவே பிடிக்க மாட்டேங்குது தீ. ஆ இனிமேல் நின்று பிடிக்கும் நல்லா. ஆமாம், மீன் எல்லாத்தையும் அந்த இதெல்லாம் தூக்கிட்டு வந்துரு சட்டியெல்லாம். கோப்பையை எடுத்துகிட்டு வந்துரு.
தண்ணி இழுத்தா கவினே, பட்டையில தண்ணி இழுத்தா.
இல்லை ஒரு பட்டையில் தண்ணி அள்ளிட்டு வாங்க மீனை கழுவ. எங்களுக்கு அந்த மீன் காணாதான் மறுபடியும் ஒரு மூணு மூணு மீன் எடுத்து மறுபடியும் வெட்டுறோம். ஏன்னா புது கத்தி தாங்களே,
ஐயோ எங்க உள்ள வச்சிருக்காங்க, அது தேட முடியல தெரியல.
தேட முடியல. இல்லை எத்தனை கத்தியில் எப்பா.
இவருக்கு வலை வெட்டுறது கத்தி இருக்கானுங்க, எதுல வச்சுறானுங்க?
ஆ அத்தனை கத்தியில் ரெண்டு டப்பா வாங்கி போட்டேன்ல.
அது உள்ள இருக்குது, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, எல்லாத்தையும் எடுக்கணும்.
ம் இங்கே எப்படி உட்காந்து சமைச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இல்லை கோப்பையை எடுத்துட்டு வாங்க, காலி ஆயிட்டா.
நீ சொன்ன மாதிரி காணாது எங்களுக்கு.
காணாத எப்படில காணும், இவ்வளோ பசியில் இருக்கீங்க. நான் சாப்பிட்ருக்க மாட்டேங்கன்னு நினச்சேன். நல்லா வெளுத்துட்டு புது கத்தி எடுத்துட்டால போல.
ஏ கவினே, லெஃப்டில் புது கத்தி எடுத்துட்டு வர போல.
ஒரு பட்டையில் தண்ணி அள்ளிட்டு வந்துரு.
பட்டையில தண்ணி கொண்டு வந்துரு. க்ளோஸை கலட்ட மாட்டீங்கன்னா மண்டாடி.
போட்ட கத்தி இருக்கு. எல்லாரும் பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஒன்றுமே வாங்கி கொடுக்க மாட்டேங்க வாங்கி கொடுக்க மாட்டேக்காண்டு வீடியோ பார்க்குற எல்லாரும் கேட்குது. ஆமாம் சட்டி இல்லை கோப்பை இல்லை, ஏன் இதில் வந்து சாப்பிட வைக்கிறீங்க அப்படின்னு கேட்காங்க.
எங்களுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியிருக்கலாம்.
எங்கே சொன்னால் புரியும்.
வெட்டி விடு, எடுத்துருமா அதை?
ஆமாம், கறிக்கு எடுத்துரு.
அவன் அது அதுக்கு மசாலா போட்டேன், அது கழுவிட்டு மட்டும் மசாலா போட்டேன்.
நான் அந்த இன்ஜினியர் தூரத்துக்கு போகிறேன்.
ஆள் இருக்காங்க கையில, இதை அலசுங்களா?
நல்லா கழுவு கழுவு. ஆனால் இங்கனே மீனை வெட்டி இங்கனே மசாலா தடவி அப்படியே பொரிச்சிடுறோம். அங்கனே கழுவிட்டு கவினு தான் மீனை வந்து கழுவிட்டுருக்கான். சரி, மீனை வந்து மீன் மசாலா தடவிட்டு இருக்கான். போடு மீனை மெதுவாக போடுன்னா. ம் போடு, பார்த்து மெதுவாக டம்முன்னு போடாத. இல்லை கொண்டா, நானே போட்டுறேன். கொண்டா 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 கொண்டா.
ஓய் இல்ல என்ன
விட்டுல, நான் எடுத்துக்கிறேன்ல. இல்லை இல்லை, இந்த மீனை எடுத்துக்கிறேன். அதுக்குள் இது போட்டுட்டா நீ அந்த மசாலா தடவைக்குள்ள இது வந்துடும்.
காட்டு சொல்லுங்க.
சுட்டுற போது
போதுமா?
போடலாம். இன்னொரு இந்த ஹை இன்னொன்று
பொடி இல்லை, பொடி இல்லை, தட்டில் பொடி
பொடியே வரல.
இன்னும் மீன் போடலாம்.
வரலையா?
நீங்கள்
அவளுக்கு தட்டுனா
இருக்குல்ல, இந்த என்கிட்ட இருக்குல்ல, இந்த பின்னாடி இருக்கு பாரு.
இந்த இருக்கும்.
ஆ அந்த இருக்குல்ல.
பொடியும் தட்டு கொண்டா.
எங்கன்னு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. யாரு
நீங்கள் அப்படி தான் பண்ணுறாங்க கடவுள் தானே.
ரொம்ப தட்டிடாத, போதும்.
ம்
அது மாவு தேவையில்லை எனக்கு. நாளைக்கண்டு வச்சுக்கோங்களேன் மாவை.
ஆ
கார்ன்ஃப்ளவர் மாவு வரைக்கும்.
கேட்குறீங்க
அது எங்கண்டே பானையவே காணோம்.
ஏழுல இருக்காங்க. ஆனால் முடிச்சாங்க.
போவோம்
ஓட்டுக்குள்ள இருக்குங்களா? எங்க இறக்கலையால?
தண்ணியாக ஊற்றி காலைல கஞ்சி குடிச்சிருக்கலாம்.
போட்டு அடிச்சுக்கல.
அட சோத்த என்ன செஞ்சியா?
தெரியல.
அட.
தெரியலையா? மீன் இந்த மீனையும் எடுத்துருவோம். எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நான் சாப்பிடலையோ அப்படின்னு நான் நினச்சேன். எல்லாம் போட்டில் வரும்போதே சாப்பிட்ருக்காங்க. அப்பா போயிட்டாங்க.
இத்தனை போட சொல்லிட்டா.
மிஷின் கழட்டலையா?
இந்த மீன் மட்டும் வேகணும்.
எத்த மாடு எத்த மாடு பாறை தூத்துருக்காங்க மாடு.
அவன் எடுப்பான்.
ஏன் போட்டு இவங்க பொறிச்சு இதை முடிக்கவும் கொண்டு போய் போட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு
மீனையா?
என்னது சின்ன போட்டு இல்லை, சின்ன போட்டு இல்லை, ஓர தூக்குனாங்க இல்லை.
சாப்பாடு எங்க சோறு எங்க காணாங்க. சோறு இந்த தோணி கணேசன் போட்டுக்குள்ள இருக்கு சோறு. அதான் அங்க இருக்காம
இல்லைன்னா பஸ்ஸில்
அப்போ பாரு, சாப்பாடு காண சாப்பாடு காண தேடி இந்த தூக்கிட்டு போ, அப்படியே தூக்கிட்டு போ.
போங்க கணேசன் போட்டுக்குள்ள இருக்கு ரெண்டுல. இல்ல உன்னை மூஞ்சி வச்சு அப்படியே அடிச்சேன்டா.
மூணு பேருமா இல்ல?
ஆ இங்க கொண்டு வா, இங்க இங்க கொண்டாங்க.
ஐயோ, ஒரு மீன் கீழே வந்துட்டு
இங்க கொண்டு வா, தண்ணி இருக்கு, குத்திட்டாங்க. ரசம் ரசம் கட்டி தெப்பல இருந்து எடுத்துட்டா அப்படி.
தானே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டுனா வந்துடும். தூக்கி தூக்கிடுங்க,
எதையுமே எடுக்கலை.
எடுத்து வச்சுப்பாங்க எல்லாத்தையும். பஸ்ஸு ஸ்பீடாக ஏறிய மாட்டேங்குது. என்ன இது?
வேற எதுவும் வாங்கணும்ண்ணா காலி ஆயிட்டில் வேறு வாங்கணும். ரசம் நீ போட்டில் வச்சது வீட்டில் உள்ளதில்ல? போட்டில் வச்சு தானே ரசமா? ரசத்தை உள்ளே ஊற்றிடல, அதுக்குள்ளே ஊற்றிடல. இல்லை காணாது ரசம். கொஞ்சம் ஊற்றிட்டு அதை சட்டிக்குள்ளே ஊற்றி விட்டுரு ரசத்தை ஊற்றி விட்டுரு. ம் எல்லாருமே இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆளாக இனிமேல் சாப்பிட்டுட்டு இனிமேல் அப்படியே முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவாங்கங்க.
சூடான பத்திப்பால்.
சூடான பொரிச்சு
சூடான பொரிச்ச மீன் இருக்கு. சுட சுட சாப்பிட்டு பார்த்தா
தாத்தாங்களே இல்லை அப்பா இல்லை.
அதேங்கண்ணா.
கூப்பிட்றாங்க, வெந்துட்டு இருக்க வேகத்தை வந்தனே வாங்க.
சாப்பிட்டுங்க சார், ரசம் இருக்கு, சாப்பிடுங்க.
தலை வெந்துருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போட்டில் வந்து பாறை வந்துச்சு. பாறை மீனை வெட்டி அப்படியே பொரித்து மீனை வந்து ஐஸ் அடித்து கம்பெனியில் விற்று முடிச்சாச்சுங்க. ஓகே ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.